செய்திகள் வாசிப்பது நித்யா. திருச்சியில் பக்ரீத் ஈகை திருநாள் தொழுகை கொண்டாட்டம். தியாக திருநாள் என்று அழைக்கப்படும் பக்ரீத் கொண்டாட்டம் இறை தூதரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றாக கூறப்படும் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்ளும் ஹஜ் மாதம் பக்ரீத் கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்கள் ஆண்டில் இரண்டு பெருநாட்கள், அதாவது இரண்டு முக்கியமான பண்டிகைகளை கொண்டாடுகின்றனர். முதலாவது ரம்ஜான் திருநாள், இரண்டாவது பக்ரீத் என்று கூறப்படும் ஈகை திருநாள் ஆகும். ஈகை திருநாள் அன்று அனைவரையும் நேசிக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்பதை முன்னிறுத்தப்படுகிறது. இப்ராஹிமின் தியாகத்தை கொண்டாடும் விதமாக அந்த நாள் ஈகை திருநாள் அன்று கால்நடைகளை பலியிட்டு ஏழை எளியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற இறைவன் கட்டளையை ஏற்று அன்று முதல் இஸ்லாமியர்களால் பக்ரீத் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் இன்று திருச்சி சையது மதர்சா பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்ற தொழுகையில் நாட்டில் அமைதி ஏற்பட வேண்டும், அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மக்களிடையே எந்த பாகுபாடும் இன்றி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
பண்டிகை அதில் ஏழை மக்களுக்கு நாங்கள் சம்பாதிக்கக்கூடியதில் ஜக்காத்துகளை கொடுத்து நாங்கள் எங்களுடைய சம்பாதித்ததிலிருந்து ஏழைகளை எங்களுக்கு ஈக்குவலாக அவர்களே வர வேண்டும் என்பதற்காக அந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோல் இந்த ஹஜ் பெருநாள் பக்ரீத் பண்டிகை என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் வண்ணமாக இந்த பண்டிகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பண்டிகையோட சிறப்பு அம்சமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட வருட காலமாக அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்த போதிலும் இறைவன் பல வருடங்களுக்கு பிறகு அவருக்கு குழந்தையை கொடுத்தும் அந்த குழந்தையையும் மனைவியையும் இறைவன் ஒரு நடு காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வர சொன்ன அந்த வேலை காலகட்டத்திலும் யாருக்கும் அஞ்சாமல் அந்த இடத்துல கொண்டு போய் அவருடைய குழந்தையும் மனைவிமார்களையும் மனைவியும் விட்டு வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் மனைவி கேட்கும்போது மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், என்னை ஏன் நடுக்காட்டில் விட்டு செல்கிறீர்கள் என்று. அப்போது மீண்டும் அவரே கேட்டால், அல்லாஹ் என்னை விட்டு செல்ல சொன்னானா அப்படின்னு. ஆமான்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அந்த படைத்த இறைவன் எங்களுக்கு இந்த நடுக்காட்டில் உணவு தண்ணீர் எல்லாமே கொடுத்துருவான்ற அந்த நிய்யத்தை பலமாக வச்சிருந்தார்கள். மீண்டும் சில வருடங்களுக்கு பிறகு அதே பல வருடம் சென்று பிறந்த மகனை பலி கொடுக்க சொல்லி இறைவன் கட்டளையிடுகிறான். அதற்கும் எங்களுடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போற்றி நாங்கள் வரக்கூடியவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பலி கொடுப்பதற்கும் தன் மகனை நீண்ட வருடங்களாக பெற்றெடுத்த மகனை பலியிடுவதற்காகவும் துணிந்தார்கள். அவரை படுக்க வைத்து கத்தி எடுத்து அறுக்கும் போகும்போது நம்ம இறைவன் அவர்கள் ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை அப்படின்னால், நீங்கள் உங்கள் மகனாரை இழுத்து சென்று விட்டு அந்த இடத்துல ஒரு ஆடை நீங்கள் பலி கொடுங்கள் அப்படின்னு கட்டளையிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் குர்பானி வருடம் வருடம் நாங்கள் வந்து ஆடையும் மாடுகளையும் அறுத்து குர்பானி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த தியாக திருநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்து மக்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். திருச்சி கிழக்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் சார்பாக இங்கே தொழுகை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. என் பேர் முகமது ராஜா, மாவட்ட தலைவர். அதே போல் மேற்கு மாவட்ட தலைவர் பைஸ் அகமது, மேற்கு மாவட்ட செயலாளர் அசரப்பு, கிழக்கு மாவட்ட செயலாளர் அசரப்பும் மேற்கு மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய IPP செயலாளர் முகமது ரஃபீக் அவர்களும் இங்கே கலந்திருக்கிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.